ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் எனக்கு வந்து இன்னைக்கு கிரெடிட் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு டேட் 12, மாதம் 12, பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாள் இந்த 1000 ரூபாய் எனக்கு கிரெடிட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. நான் 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு வரலைங்க. இப்போ உங்களோட ஸ்டாலின் கேம்ப்பை வச்சாங்க பாருங்க, அப்போ போயிட்டு எழுதி கொடுத்துருந்தேன். அன்றைக்கே வந்து உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வந்திருந்தது. போன மாதம் 20ஆம் தேதி 1 ரூபாய் கிரெடிட் ஆயிருந்ததுங்க. 1 ரூபாய் கிரெடிட் ஆன எல்லாருக்குமே வந்து 1000 ரூபாய் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் கிரெடிட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில், உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, எனக்கு இந்த 1000 ரூபாய் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற தாசில்தார் கிட்ட போயிட்டு மறுபடியும் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம், ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 3 டேஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு வராதவங்க ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க. 3 நாளுக்கு அப்புறமும் வரல அப்படின்னா உங்கள் ஏரியா தாசில்தார் கிட்ட போயிட்டு எனக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வரல, எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு எழுதி கொடுங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.